நெகட்டிவ் விமர்சனங்கள் எல்லாத்தையுமே வந்து உடைத்து kanguva திரைப்படம் மிகப்பெரிய சாதனை வந்து படைத்து கொண்டு வருகிறது. முக்கியமாக தமிழ் சினிமாவில் நிறைய நடிகர்கள் வந்து இந்த சாதனையை வந்து பண்ண வந்து மிஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் வந்து சூர்யா அவர்கள் வந்து பண்ணியிருக்காங்க. அதாவது வந்து kanguva திரைப்படத்துக்கு என்னதான் வந்து தொடர்ந்து நெகட்டிவான விமர்சனங்கள் வந்து வந்து கொண்டு இருந்தாலும் ஒரு பயங்கரமான வசூல் வந்து கொடுத்து கொண்டு தான் வருகிறது. முக்கியமாக ஆறு நாட்கள் முடியும் போது ஒரு பயங்கரமான வசூல் வந்து கொடுத்துருக்கு. பொதுவாக வந்து ஒரு திரைப்படம் வந்து வீக்கெண்டில் பயங்கரமான கலெக்ஷன் பண்ணும். ஆனால் வந்து இந்த திரைப்படம் வீக் டேஸ்லையும் வந்து பயங்கரமான கலெக்ஷன் வந்து கொடுத்து கொண்டு வருகிறது. இப்போ வந்து இந்த திரைப்படத்தோட மொத்த கலெக்ஷனை வந்து பார்க்கலாம். ஆறு நாட்கள் முடிவில் எவ்வளவு கலெக்ஷன் பண்ணியிருக்கு பார்க்கலாம். அதாவது வந்து முதல் நாள் வந்து ஐம்பத்தி ரெண்டு கோடியும் ஐம்பத்தி சார் ஐம்பத்தி எட்டு கோடியும், இரண்டு நாட்கள் முடிவில் வந்து எண்பத்தி ஒன்பது கோடி வந்து கலெக்ஷன் பண்ணியிருந்தது. மூன்று நாட்கள் முடிவில் வந்து நூற்றி இருபத்தி ஏழு கோடி ரூபாய் வந்து கலெக்ஷன் பண்ணியிருந்தது. ஸோ நான்கு நாட்கள் முடிவில் இந்த திரைப்படம் நூற்றி ஐம்பத்தி எட்டு கோடி ரூபாய் வந்து கலெக்ஷன் பண்ணியிருந்தது. ஐந்து நாட்கள் முடிவில் kanguva திரைப்படம் இருநூறு கோடியை வந்து டச் பண்ணி விட்டது அப்படின்னு சொல்லப்படுகிறது. கிட்டத்தட்ட வந்து நூற்றி தொண்ணூத்தெட்டு கோடி வந்து கலெக்ஷன் பண்ணியிருந்தது. இப்போ வந்து ஆறு நாட்கள் முடிவில் kanguva திரைப்படம் இருநூத்தி முப்பது கோடி ரூபாய் பக்கம் வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்கும் அப்படிங்கிற ரிப்போர்ட் வந்து கிடைச்சிருக்கு. இது வந்து ஒரு பெரிய சக்ஸஸாக தான் பார்க்கப்படுகிறது. ஏன்னா வந்து தொடர்ந்து ஆறு நாட்களாக kanguva திரைப்படத்தோட வசூல் வந்து ஒரு ஸ்டாண்டர்டாகவே இருக்குது. செகண்ட் டே வந்து முப்பது கோடி இருந்தது. அதுக்கு அடுத்த நாள் முப்பத்தி எட்டு கோடி, அதுக்கு அடுக்க அடுத்த நாள் முப்பத்தி ஒன்பது கோடி, அதுக்கப்புறமா வந்து முப்பத்தி ஆறு கோடி, அந்த மாதிரி வந்து ஸ்டாண்டர்டான வசூல் வந்து kanguva திரைப்படம் கொடுத்து கொண்டு வருகிறது.